sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 4/6/2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 22ஆம் நாள். திரையோதசி திதி இன்று இரவு 10:01 வரை. பரணி நட்சத்திரம் இன்று இரவு 10:35 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது அறிமுகப்படுத்தி அதன் மூலமான லாபங்கள், வெற்றிகள், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு கடன் இல்லாத விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வருமானம் வரக்கூடிய சூழல், கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு. நீண்ட கால கடன் சொல்கிறோம் இல்லையா, ஒரு 10-15 வருஷத்துக்கு ஹவுசிங் லோன் வாங்கிட்டேன், ஒரு இடம் வாங்கினேன், அதற்காக ஒரு இடத்துல போய் தனியார் நிறுவனத்திடம் கடன் வாங்கி அப்படியே அதிக வட்டிக்கு வாங்கிட்டேன். இந்த மாதிரியான கடன் தொல்லைகளில் இருக்கக்கூடிய நடுத்தர வயதினருக்கு நிறைந்த பொருளாதார முன்னேற்றம், வரவு வரக்கூடிய, அதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய, எந்த தொழில் பண்ணால் கடன் அடைக்கலாம், எந்த வியாபாரம் பண்ணால் எப்படி போனால் எப்படி பண்ணால் பணம் சம்பாதிக்க முடியும் என்கின்ற ஒரு நல்ல விதமான அடையாளங்கள் தெரியக்கூடிய, அதற்கான ஆதரவு அனுகூலங்கள், ஒருவரை அறிமுகப்படுத்திக் கொள்வது போன்றவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 60-70 வயது தாண்டினவர்களுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கிணங்க ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு. மனைவியின் உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற மேஷராசிக்காரர்கள், கணவர் நல்லா இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற மேஷராசிக்கார பெண்கள், 60 வயது கடந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல உடல்நிலை, தீர்க்க ஆயுள், கணவரோ மனைவியோ இன்னும் 80 வயது கடந்தும் நன்றாக இருப்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வுகள், பெருமித அமைப்புகள், வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் இன்றைக்கு. ராசியில் இருக்கின்ற குரு இன்றைக்கு 5ஆம் இடத்தில் இருக்கின்ற கேதுவை பார்க்க, உங்களுடைய யோக கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய புதன், சுக்கிரன், சனி மூவருமே இன்றைக்கு ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் உள்ள நாள் இன்னைக்கு. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு 3 வருஷமாக நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, கடனில் இருக்கிறேன், நோயில் இருக்கிறேன், எனக்கு என்ன தேவையில்லையோ அதெல்லாம் என்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்கு, வீட்டில் சரியில்லை, வெளியில் சரியில்லை, பேர் கெட்டு போச்சு, இந்த மாதிரியான அவஸ்தை அமைப்புகள் இருக்கக்கூடிய மனக்கலக்க அமைப்புகளில் குழந்தைகளை பற்றி குறை, மனைவியை பற்றி குறை, கணவனை பற்றி குறை, குடும்பத்தில் யார் என்னை புரிந்து கொள்ளவே மாட்டேன்றாங்க, அதிர்ஷ்டக்கட்டையாக ஆகிவிட்டேன் என்பது மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் புத்துணர்வுகள் வரக்கூடிய, நீங்கள் அதிர்ஷ்டசாலி தாங்க, நீங்கள் இனிமே செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் நன்றாக இருக்குங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
பிள்ளைகளை பற்றி கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் கூட இன்றைக்கு நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கே இன்றைக்கு குழப்பங்கள் இருக்காது. என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், ஹாஸ்டலில் படிக்கலாமா, இங்கேயே படிக்கலாமா, அம்மா அப்பாவோட இருக்கலாமா, அம்மா அப்பா சொல்கிறத கேட்கலாமா, அல்லது நம்ம அம்மா அப்பாவை சம்மதிக்க வைக்கலாமா, தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட நல்ல தகவல்கள் வருது. பிள்ளைகளுக்காக தானே வாழ்க்கை, நம்முடைய தாத்பரியமே பிள்ளைகள் தானே. ஆகவே பிள்ளைகளால் தொல்லைகளை அனுபவித்தவர்களுக்கு இன்றைக்கு அந்த இன்னல்கள் தீரக்கூடிய மகிழ்வுகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. நான்காம் இடத்தில் இன்றைக்கு கேது இருக்கக்கூடிய மிதுனராசிக்கு அற்புதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. குருவின் பார்வையில் இன்றைக்கு கேது இருக்கிறார். மிகச்சிறப்பாக உலோகம் சம்பந்தப்பட்டவர்கள், கனிம வளம் சம்பந்தப்பட்டவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்டவங்க, கல் பாத்திரம் போன்றவர்கள், ஓசை எழுப்பக்கூடிய சில விஷயங்கள், உண்மையை சொல்லப்போனால் வெடிமருந்து என்று சொல்லப்படக்கூடிய தீப்பெட்டி, பட்டாசு, வெடிமருந்துகள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கூட இன்றைக்கு அபரிமிதமான லாபங்கள், தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. 4, 6ஆம் பாவகங்கள் இப்போது வலுத்திருப்பது, அதுவும் ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டிருப்பது என்பது தொலை தூரங்களில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து நல்லவைகள் வரக்கூடிய அமைப்பு, வேற்று மத இன மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக லாபங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. நம்மாளுங்க தாங்க நம்மளை நம்பலை, எனக்கு அடுத்த மாநிலத்துக்காரர் அடுத்த நாட்டுக்காரர் என்னை நம்புறாரு, அதற்கான உதவிகளை செய்கிறாரு, நானும் அதற்கேற்றார் போல அவர் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்புகிறாரோ அதற்கு அந்த நம்பிக்கையை அது ஒரு நிலையில் சிதைத்து விடாமல் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நான் நடந்து கொண்டு இனிமே நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கை எனக்கு வருகிறது என்பது மாதிரியான சில ஊக்க அமைப்புகள் செயல்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. வீடு வாகன சிறப்புகள் இப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு மாத வாடகை கூட கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியுமா முடியலையான்னு தெரியல, 4 மாதம் நிற்கிது, 3 மாதம் நிற்கிது, இதெல்லாம் அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய நல்ல நாளுங்க மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தைரியம் பிறக்கக்கூடிய, தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இதுவரைக்கும் வாங்கக்கூடிய நிலைமைகளில் இருந்தவர்கள் இனிமேல் கொடுக்கக்கூடிய நிலைமைகளுக்கு மாறக்கூடிய சிறப்பு நாள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி, எதாக இருந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம், கடவுள் இருக்கிறார், பரம்பொருள் இருக்கிறார் என்கின்ற ஒரு உயரிய எண்ணங்கள் வரக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. ஐயா பூசத்தை மட்டும் சொல்கிறீங்களே, ஆயில்யம் எப்படிங்க? ஆயில்யத்திற்கு படிப்படியாக அடுக்கடுக்காக தொல்லைகள் அப்படியே விலகக்கூடிய தன்மை தான். புதுசாலாம் கஷ்டம்லாம் வராது. புனர்பூச நட்சத்திரத்தை சொல்லவே மாட்டேன்றீங்க ஐயா. ஐயா உங்களுடைய கஷ்டமெல்லாம் விலகி போச்சு, இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் ராசி பலனில் ஊக்கமாக இதனால் சொல்ல முடியுமே தவிர ஓரளவிற்கு நன்றாக வந்து விட்டவர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிதாக சொல்லப்பட தேவையில்லை இல்லையா? ஜோதிடமே அப்படித்தாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தானே சொல்லக்கூடியது. ஆக ஆயில்ய நட்சத்திரத்தின் சில பல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய, தைரியம் கிடைக்கக்கூடிய இந்த வருடத்திற்குள்ளேயே பழைய மாதிரி வந்துருவோம். 2023 பட்ட கஷ்டங்கள்லாம் 2024 இருக்காது. ஆனாலும் 2024 கடைசி வரைக்கும் கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும் என்பது மாதிரியான ஒரு நல்ல நம்பிக்கைகளும் சிந்தனைகளும், எந்த இடத்துல போனால், எங்கே எதை செஞ்சா, எந்த தொழிலை ஆரம்பித்தா, எந்த வியாபாரத்தை செஞ்சா, எதை எப்படி செய்தால் நல்லவைகள் நடக்கும் என்கின்ற வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. முதல் திருமணம் தோல்வியற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், குடும்பத்தை பிரிஞ்சிடலாமான்னு நினைக்கிறவங்க, ஒரு கணவன் மனைவி பிரச்சனை தலைக்கு மேலே வந்துருச்சு, என்ன சொன்னாலும் இவர் கேட்க மாட்டேன்றார், என்ன சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டேன்றாங்க. அதாவது கணவனின் மேலில் மனைவியின் குற்றம், மனைவியின் பேரில் கணவனின் குற்றம் என்று ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவதுதான் வாழ்க்கை என்பதே புரியாமல் ஒரு மாதிரியாக வீராப்பாக இருந்து பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் ஒருவரின் அருமை பெருமை தெரியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இரண்டாவது வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாம் என்றாலும் கூட ரெண்டாவதாக வர்றவர் முதல் ஆளையே நல்லவராக்கிட்டார்னா என்ன பண்றது? அது ஒரு உண்மை இல்லையா? இரண்டாவதாக வந்து விடுபவர் ஒரு நிலையில் அவரை விட மோசமாக இருந்து விட்டால் என்ன பண்ணுவது என்பது மாதிரியான குழப்பங்களின் காரணமாகவே இன்றைக்கு முதல் திருமணத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இயல்பாகவே இருக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குழந்தைங்களை பற்றி இன்றைக்கு கொஞ்சம் யோசிப்பீங்க, நம்ம பிரிஞ்சிட்டோம்னா குழந்தைகள் வந்து இப்படி கேட்டால் கஷ்டப்படுமே அப்படின்ற மாதிரி. அல்லது சில பல பெரியவர்கள், ஐயா என்ன இருந்தாலும் எங்களுடைய காலத்தில் நாங்கள் இதை விட பெரிய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து இன்றைக்கு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கிறோம், நானும் அம்மாவும் ஒற்றுமையாக இருக்கிறதுனால தான் நீ இப்படி இந்த அளவுக்கு இருக்கிற, உன்னுடைய குழந்தையாகிய என்னுடைய பேரன் பேத்தியை நீ பார்க்க வேண்டும் என்பது போன்ற ஒரு நல்ல அறிவுரைகளை சிம்மராசிக்கார பெரியவர்கள் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு குடும்ப ஒற்றுமை, மனைவியின் மகத்துவம் தெரியக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி, பெருமதிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கௌரவம் நல்லா இருக்கும் இன்றைக்கு. 9ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதனும் இன்றைக்கு வலுவாகவே இருக்கிறார். ஆகவே எல்லா நிலைமைகளிலும் பழம் நழுவி பாலில் விழுந்தது என்பதைப் போல சிறிய முயற்சிகளை செஞ்சாலும் கூட பெரிய வரவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காலையிலிருந்து கொஞ்சம் தேனி மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. என்னையா ஆச்சு உனக்குள்ள ஒரு 1000 யானை உள்ள பூந்துக்குச்சா, படபட படபடபடன்னு இருக்கிறியே, எதையும் நல்ல விதமாக சிந்திக்கிறே என்று அடுத்தவங்க கண்ணு படுற அளவுக்கு இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுடைய செயல் திறமை, உற்சாகம் போன்றவைகள் ஒரு நல்ல நிலையிலேயே இருக்கும். ஆகவே எதையும் செய்யலாம், தொட்டது துலங்கும். இன்றைக்கு வரக்கூடிய அறிமுகங்கள் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கும். எதிர்காலத்திற்கு தேவைப்படுகின்ற உறவுகள், நட்புகளை சந்திக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய நாள், காதல் வரக்கூடிய நாள், காதலிப்பவர்கள் கல்யாணத்தில் முடியக்கூடிய நாள், கணவன் மனைவி நன்றாக இருக்கக்கூடிய நாள், வியாபாரம் தொழில் அமைப்புகள் செழிப்பாக இருக்கக்கூடிய நாள், குறிப்பாக உணவு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாள், வேலைக்காரர்கள் முதலாளிகளாக மாறக்கூடிய ஒரு நல்ல நாள், ஏற்கனவே முதலாளியாக இருப்பவர்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் கிடைக்கக்கூடிய நாள் என கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே தசாபுக்திகளின் அடிப்படையில் நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய, கோச்சாரமும் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் ஒன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமான மேன்மைகள் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க, கார், பைக்கு, ஆட்டோ, டாக்ஸி ஓட்டுறவங்க, அதன் மூலமாக இந்த ஃபுட்டு டெலிவரிலாம் செல்றீங்க இல்லையா, ஃபுட்டு டெலிவரி, பார்சல் அல்லது குரியர் சர்வீஸ் நடத்தக்கூடியவர்கள், ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற துளாராசிக்கார இளைய பருவத்தினருக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய, அதோட 5 ஸ்டார் ரேட்டிங்கு கூட கிடைக்கக்கூடிய, தம்பி சீக்கிரம் டெலிவரி பண்ணிட்டீங்க, நினைச்ச மாதிரியே வந்துட்டீங்க, இந்த மாதிரியான ஒருவரிடம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய தன்மையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற தொழில்களின் மூலமான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே வட்ட வடிவமுள்ள பொருட்களை தயாரிப்பவர்கள், கிணறு வெட்டுபவர்கள், கிணறு போன்ற தூர் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான கிணறு வேலைகள் செய்யக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல லாபங்கள், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகளில் கூட இப்போது ஏதேனும் ஒரு நிலையில் இழந்த பொருட்கள் திரும்ப வரக்கூடிய தன்மை, ஒரு 10,000 ரூபாய் விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு 2,000 ரூபாயாவது அதில் திரும்பி வரக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், சில விஷயத்தில் ஒரு எதிர்பாராத வரவுகள், எதிர்பாராத அறிமுகங்கள் அல்லது தேடிப்போன ஒருவர் நம்முடைய வீட்டுக்கே வரக்கூடிய சூழல் என ஒரு எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நட்பின் பெருமை உணர்த்தப்படக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. ஒரு நண்பர் நல்ல விதமாகவே உதவுவார். பொதுவாகவே விருச்சிகராசிக்காரர்கள் ஒரு நல்ல நண்பராக இருப்பீங்க. உங்கள்கிட்ட வந்து ஒரு மனசுக்குள்ள ஒன்று வெளியில் ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்காது. நேருக்கு நேராக எதையும் பேசி தீர்த்து கொள்ளுபவர்கள். குத்தினாலும் கூட முதுகில் குத்தாமல் நெஞ்சில் குத்தக்கூடிய ஒரு நேர்மையான ஆளாக இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு நண்பர்கள் தோழிகள் கை கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் இருக்கு. இந்த நண்பர்கள் தோழிகள்னு கூட கிடையாதுங்க. இன்றைக்கு ஆஃபீஸில் கூட பக்கத்து சீட்டுக்காரங்களும் நண்பர்கள் தானே. முன்ன ஒரு நிலையில் ஒருவரோடு ஒருவர் முரண்பட்டு கொண்டிருந்தது, சண்டை போட்டு கொண்டிருந்தது. இவர் என் மேலே பொறாமப்படுறாரு, அவர் என் மேலே பொறாமப்படுறாரு, செக்ஷனுக்கு செக்ஷன் சரியில்லை, இந்த இடத்துல வேலையே நிம்மதி இல்லாத சூழல்களில் ஒரு மாதிரியாக போய் கொண்டிருக்கிறது என்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு கூட அலுவலகத்தில் சுமூக சூழல்கள் வரக்கூடிய தன்மை, மேலதிகாரிகளோடு முரண்பட்டு கொண்டிருந்தவங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு இவர் சொல்கிறாரு, என்னையும் ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டேன்றாரு, சம்பளம் வாங்குறதுக்காக நான் சுயமரியாதையை இழக்க முடியாது இல்லையா, இந்த மாதிரியான பெருங்கோபத்தில் இருந்த விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே பணியிடங்களில், வேலை செய்கிற இடங்களில், தொழில் இடங்களில், வியாபார இடங்களில் அத்தனையிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய சுய மரியாதை காப்பாற்றப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாபார தொழில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. பாத்திரம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், இந்த எவர் சில்வர் கடை வச்சிருக்கிறவங்க, வெண்கல பித்தளை பாத்திரங்கள் மற்றும் ஜுவல்லரி கடை வைத்திருப்பவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க கூட, அதாவது பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாள்.
வியாபாரத்தை விருத்தி பண்ணுறதுக்கு கைமாத்தா கடன் கேட்டிருக்கிறேன், அல்லது வியாபாரத்தை விருத்தி பண்ணுறதுக்காக ஒரு இடத்தை விற்கலான் இருக்கிறேன், ஒரு நிலத்தை விற்கலான் இருக்கிறேன். இந்த நிலத்தை விற்று இன்னொரு கடை வச்சேன்னா தொழிலை விரிவாக்கம் பண்ணால், அல்லது வீட்டை அடமானம் வைத்து அதன் மூலமாக தொழில் பண்ணணும் நினச்சிக்கிட்டு இருக்கிற, பணமில்லாத நிலைமையில வேறு ஒரு பொருளை வைத்து தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றிலிருந்து ஒரு 15 நாட்களுக்குள் அந்த முயற்சி நல்ல விதமாகவே கை கொடுத்து தொழிலும் நன்றாக இருக்கக்கூடிய, அடமானம் வைக்கிறோம் தொழில் பண்ணுறோம் அது வேற, அந்த தொழில் நல்லா இருக்கணும் இல்லையா, அந்த தொழிலும் நன்றாக கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். எல்லா நிலைமைகளிலையும் பரம்பொருள் இருக்கிறார், நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை அதீதமாக இருக்கக்கூடிய, பிறருக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கிழக்கு தேசங்களில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு நல்ல பலன்கள் இருக்கின்ற நாடுகளில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், சைனா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் வசிக்கக்கூடிய தமிழ் பெருமக்கள் அனைவருக்குமே இன்றைக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய, ப்ரொமோஷன் சொல்லப்படக்கூடிய ஒரு 3 வருஷமாகவே எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலங்க. ஒரே சீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஆனால் நான் தான் அந்த இடத்துல கடுமையாக உழைக்கிறேன். ஆனால் என்னை யாருமே கண்டுகொள்ளவே இல்லை. எனக்கு கீழே இருக்கிற ஜூனியர்கள் அல்லது என்னை விட திறமை குறைவானவர்களுக்கு கூட உரிய மரியாதை, ப்ரொமோஷன் எல்லாம் கிடைச்சிருச்சு, என்னை மட்டும் ஒதுக்கியே வச்சிருக்கிறாங்க, ஏன்னு தெரியலையே என்பது போன்ற கடந்த கால ஜென்மச்சனியின் குழப்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் தொழில் வேலை அமைப்புகளில், வெளிநாடு வெளிமாநில அமைப்புகளில் நல்ல விதமான அத்தனை நிம்மதிகளும் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நாளாக இந்த நாள் இருக்கும். பணவரவு வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குலதெய்வ தரிசனம் கூட இன்றைக்கு உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஒரு இஷ்ட தெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ரொம்ப நாளாக ஒத்தி போட்ட ஒரு பயணத்தை செய்து விடலாம். அதன் மூலமாக நன்மைகள் நடக்குதான்னு பார்க்கலாம். குடும்பத்தோடு இன்றைக்கு ஒரு சுற்றுலா மாதிரியாவது போயிட்டு வந்துடலாம். அதன் மூலம் குடும்ப ஒற்றுமை, ஒரு பிரிந்திருந்த மனது இன்றைக்கு ஒன்று சேருமா பார்க்கலாம் என்கின்ற பரிசோதனை நல்ல முயற்சிகள் பலிக்கக்கூடிய யோக நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு நிலைமையில இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு நடந்துவிடும் என்பது போன்ற கையில் பொருள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நவதானியம் என்று சொல்லப்படக்கூடிய அரிசி பருப்பு வியாபாரத்தை செய்கிறவங்க, மளிகை கடை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நல்ல விதமான வியாபாரம் நடக்கக்கூடிய யோக நாள். எல்லாமே இன்றைக்கி ஆன்லைனில் போயிடுச்சுங்க. நேரில் கடைக்கு வர்றவங்களே குறைஞ்சிட்டாங்க. அல்லது பெரிய கடைகளுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என்று சொல்லப்படக்கூடிய பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய கடைகளுக்கு தான் போகிறாங்க. என்ன மாதிரி சிறு அரிசி கடை வியாபாரிகள், சிறு மளிகை கடை வியாபாரிகளை இப்போது யார் பார்க்கிறார்கள்? நானும் இந்த வியாபாரத்தை வேறு மாதிரியாக செய்யணும்னு முயற்சியே பண்ணுறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இப்படியே ஒரு 10க்கு 10, 20க்கு 20 கடைக்குள்ளேயே அறைக்குள்ளேயே ஒரு மாதிரியான தொழில் நிலையங்களுக்குள்ளேயே இருந்து விடுவேன் போல இருக்கிறதே என்பது மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய சில பல தொழில் முன்னேற்ற ஐடியாக்கள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியா இன்றைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. அந்த இடத்துல புகழ் வர வேண்டும், இணையத்தில் பணம் சம்பாதிக்க வேண்டும், ஒருவரை பார்க்காமலேயே செய்யக்கூடிய அந்த புரோக்கரேஜ் மீடியேட்டர்னு சொல்லப்படக்கூடிய சில விஷயங்களில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், கட்டிடம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு வருமானம் இன்றைக்கே கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு சகோதர மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பிற மொழி மத இனம் பேசுகின்றவர்களின் மூலமாக இன்றைக்கு ஆதாயங்கள் இருக்கும். அந்த நண்பர்கள் மூலமாக இன்றைக்கு ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள். அல்லது அவங்களே உயிரை கொடுப்பது மாதிரியான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கறது. மற்றவங்க கூட இப்படி செய்திருக்க மாட்டாங்கப்பா, ஆனால் நீங்கள் வந்து இப்போ தான் எனக்கு அறிமுகமானீங்க, இந்த அளவுக்கு என் மேலே உயிரை கொடுக்குற அளவுக்கு பாசமாக இருக்கிறீங்களேன்ற மாதிரியான ஒரு நெகிழ்வான சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு பங்குதாரர்களிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு 2-3 வருஷமாகவே ஒரு தொழில் வந்து வச்சிருக்கிறோம், ஈக்குவல் பார்ட்னர் தான், ஆனால் அவர் மட்டும் சும்மா உட்காந்து உட்காந்து பணத்தை வாங்கிட்டு போகிறாரு. நான் தான் காலையிலிருந்து மாங்கு மாங்குன்னு ராத்திரி வரைக்கும் உழைக்கிறேன், வர்ற பணமெல்லாம் என்னால் வருது, ஆனால் எடுத்துகிட்டு போகிறது சரிபாதி. இந்த மாதிரியான ஒரு மனமாச்சரியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, குறைகளோடு போகக்கூடிய அமைப்பு. இன்றைக்கி உட்காந்து பேசிடலாத, இங்கே வாப்பா மத்தியானத்துக்கு மேலே உட்கார வச்சு நான் இப்படி பண்ணுறேன், நீ இப்படி பண்ணுற, இது உனக்கே நியாயமாக இருக்கா? ரெண்டு பேரும் சேர்ந்து உழைக்கிறதுக்காக தானே பங்கு அமைப்புகள் போட்டிருக்கோம், ரெண்டு பேரும் சமமாகத்தானே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்பது போன்ற வெளிப்படையாக பேச வேண்டிய சில விஷயங்களை குடும்பத்திலும் வேலை, தொழில், வியாபாரம், பங்கு தொழில் எல்லாத்துலேயும் இன்றைக்கு வெளிப்படையாக பேசி மனசில் இருக்கிறத சொல்லி மற்றவர்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக நிம்மதிகள், வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. ஐயா, சுக்கிரன் தரக்கூடிய அதீதமான ரொம்ப பெரிய நல்ல சுபபலன் என்ன அப்படின்னு கேட்கிறார். உண்மைதான், சுக்கிரன் என்றாலே ஒரு சுப கிரகம். அதுலேயே அவர் சுபத்துவமாக பெரிய அளவில் பெரிய நன்மைகளை தருவார் அப்படின்னு கேட்டால் மூணே மூணு தான். வீடு, வாகனம், ஒரு நிலையில் ஆண் பெண் உறவுகளில் மிகப்பெரிய நல்ல நிலைமையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் என்றாலே தாம்பத்திய சுகம் என்கின்ற காமம் நினைவுக்கு வந்துவிட வேண்டும். அதைத்தான் ஜோதிடம் வெகு தெளிவாக கலத்தர காரகன்னு சொல்லுது. கல உதர காரகன், அதாவது வாழ்க்கையில ஒரு நண்பனாக அல்லாத வாழ்க்கையை பங்கு போட்டுக் கொள்ளக்கூடிய காதலன் காதலி கணவன் மனைவி உறவுன்னு சொல்லுவோம் இல்லையா, உறவு தோழமைக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவு, உறவாகக்கூடிய ஒரு உறவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உறவிற்கு காரணமான சுக்கிரன் அது மாதிரியான தாம்பத்திய சுக அமைப்புகளை நேர்மையானவர்களிடம் கொடுக்கின்ற ஒரு பெரிய சுகமே சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒன்றுதான். அதனை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா வீடு வாகனம் தானே மனுஷனுக்கு தேவைப்படுது. எவ்வளோ பெரிய பணம் வந்தாலும் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் பணம் வந்தோடனே நீங்கள் முதல்ல என்ன செய்கிறீங்க? முதல்ல ஒரு கார் வாங்கலாமான்னு யோசிக்கிறீங்க. ரொம்ப அதிக பணம் வந்ததுன்னா இன்றைக்கே ஒரு வீடு வாங்கிடலாம், வீடு கட்டிடலாம்னு நினைப்பீங்க. ஆக இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு முற்றிலும் தேவையான வாழ்க்கை துணை, தாம்பத்திய சுக அமைப்பு அல்லது அவர் இருக்கக்கூடிய வீடு வாகன அமைப்புகள், இவைகளுக்கு முழு காரகமான கிரகம் சுக்கிரங்க.
உங்கள் ஜாதகத்தில் மட்டும் அவர் ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளில், அதே நேரத்தில் கேந்திர கோணங்கள்னு சொல்லுவோம். கேந்திரத்தில் ஆட்சியாக உச்சமாக அவர் இருந்தாலே மாளவிய யோகம் என்கின்ற அற்புதமான யோகம். குருவுக்கு நிகரானவராக ஒரு சில நிலைகளில் குருவை விட அதிகமான, குருவாவது ஒரு நேரத்தில் நீதி நியாயம் நேர்மையெல்லாம் பார்ப்பாரு, அனுபவிக்க மாட்டார். ஆனால் சுக்கிரனுக்கு இந்த நீதி நியாயம் இதெல்லாம் நேர்மையெல்லாம் கிடையாது. எப்படியும் அனுபவிப்பது என்பது சுக்கிரன் தரக்கூடிய குணம். அது நல்லதோ கெட்டதோ அது அனுபவிச்சிடணும். ஆனால் நல்ல விதமாகத்தான் அனுபவிக்க வேண்டும் என்பது குருவின் குணம். ஆக எப்படியும் வாழலாம் என்கின்றவர் சுக்கிரன் வலுத்தவராக அவர் தருகின்ற பலன்களை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர் குரு வலுத்தவராக குரு தருகின்ற பலன்களை அனுபவிக்கிறவராக இருப்பார். ஆகவே சுக்கிரன் தருகின்ற சுபத்துவம் என்பது அந்த மாளவிய யோக பலன்கள்லையும் அல்லது 5, 9ஆம் இடங்களில் அவர் வலுத்திருந்து சுக்கிரதசையே 20 வருஷம்தான். இந்த தசாபுக்தி அமைப்புகளே மிக நீண்ட தசாபுக்தி அமைப்புகள். ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷன் 40 வருஷம் தான் வாழ்கிறான். முதல் 20 வருஷம் பால்ய பருவம், அது அவ்வளவா ஒன்றும் தெரியாது. பின்னாடி 20 வருஷம் 60 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் கிளப்பருவம். உண்மையில் ஒரு மனிதன் வாழ்வது 20 வயதிலிருந்து 60 வயது என்று சொல்லப்படக்கூடிய அந்த 40 வருடங்கள் தான். அந்த 40 வருடங்கள்லேயும் இந்த சுக்கிரதசை வந்துருச்சுன்னா ஒரு 20 வருடம் உங்கள் வாழ்க்கையில் கால் பங்கு அமைப்புகளை அல்லது சில நேரங்களில் பாதி பங்கு முக்கால் பங்கு அமைப்புகளை ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த சுக்கிரதசை ஒரு நல்ல நிலைமையில் இருந்தால் உங்களுக்கு வீடு, வாகனம், காமம் போன்ற அமைப்புகள், குறிப்பாக பெண்களால் உபயோகம் என்கின்ற சில நிலைமைகளில் ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறீங்க, ஒரு 1000 பெண்களை வேலைக்கு அமர்த்திருக்கிறீர்கள். பெண்கள் பொதுவாகவே எந்த விதமான சிக்கல்களையும் செல்லாமல் நேர்மையாக உழைத்து கொடுப்பவர்கள் இல்லையா? காலைல 9 மணிக்கு வரணும்னா கரெக்டாக காலைல 9 மணிக்கு வந்துட்டு 6 மணிக்கு போகிறவங்க. வேறு எந்த வித பழக்கத்திற்கும் அங்கே எந்திரிச்சு போகிறது இங்கே எந்திரிச்சு போகிறதுன்ற வழக்கமே பெண்களுக்கு இருக்காது. ஒரு வேலையை கொடுத்தோமேயானால் ஒரே இடத்திலிருந்து நிலையாக இருந்து அக்கம் பக்கம் எந்த விதத்திலும் கவனத்தை திசை திருப்பாமல் செய்யக்கூடியவர்கள் பெண்கள் இல்லையா? இது மாதிரியான அதிகம் பெண்களை வேலைக்கு வைத்து அதன் மூலமாக வருமானங்கள் வரக்கூடியதும் இந்த சுக்கிரன் தருகின்ற அமைப்பினால தான் இருக்கு. ஆகவே சுக்கிரன் தருகின்ற சுப பலன்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆயினும் இப்போது நான் சொன்ன இந்த 3 முக்கிய அமைப்புகளில் சுக்கிரன் மிக நல்ல பலன்களை தருவார் என்பதே உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.